BIGG BOSS நிகழ்ச்சி துவக்கத்திலிருந்தே சண்டை அழுகையை வச்சுட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பிக் பாஸும் என்னென்னவோ செஞ்சாலும் டிஆர்பியில் அவங்களால ஒரு குறிப்பிட்ட சேனலோடைய நிகழ்ச்சிகளை அடிச்சுக்க முடியல. இந்த நிலையில புதிய ப்ரொமோ வீடியோ வெளியாகி இருக்கு. BIGG BOSS வீட்டில் இருக்கிறவங்க இரு அணிகளாக பிரிஞ்சு சமையல் செய்கிறாங்க. அந்த சமையல் போட்டியின் நடுவராக ஜூலியை தேர்வு செய்ததுமே அவங்களுக்கு தலைகணம் வந்துடுச்சு. ரெண்டு அணிகளுமே சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டு தீர்ப்பு சொல்வதற்குள் ஜூலி ஓவரா சீன் போடுறாங்க. அவங்களா சீன் போடலை, BIGG BOSS சொல்லி தான் இந்த சீன். அது என்ன நடுவர்னு சொன்னதுமே தலைகணம் கொம்பு முளைச்சிடுது உனக்கு அப்படின்ட்டு காயத்ரி ஜூலி கிட்ட கேட்குறாங்க. ஜூலி அழுது அதை பார்த்து பார்த்து பார்வையாளர்களுக்கு ரொம்பவே போர் அடிச்சிடுச்சு. அதனால BIGG BOSS இன்னைக்கு அவங்கள அழ சொல்லலை. அடுத்த வாரம் BIGG BOSS வீட்டின் தலைவர் பதவிக்கு ஜூலி போட்டியிட விரும்புறாங்க. அவங்க தலைவராக வந்தா பரபரப்புக்கு நிச்சயம் பஞ்சமே இருக்காது. இதுதானே உங்களுக்கு வேணும் BIGG BOSS. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.